ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வேண்டுதல் நிறைவேறணும்னா சிவராத்திரியில் தீப வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிவராத்திரி நாளில் வந்து பலரும் வந்து சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ விரதம் இருக்காமல் வழிபாட்டை மட்டுமே செய்வார்கள். ஒரு சிலர் வந்து இரவு நேரத்தில் கண் விழித்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ வந்து கண் விழிக்க இயலாது எனும் பட்சத்தில் வழிபாட்டை மட்டும் செய்துட்டு உறங்குவார்கள். வீட்டில் வந்து கண் விழித்து இருப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆலயத்திற்கு சென்று அங்கு வந்து நடக்கக்கூடிய பூஜைகளில் வந்து கலந்து கொண்டோம் கண் விழிப்பவர்களும் வந்து இருக்கிறார்கள். இப்படி வந்து ஒவ்வொருவரும் பலவிதமான முறையில் வந்து சிவராத்திரியை வந்து சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாளில் நாம் ஏற்றக்கூடிய தீபம் மற்றது வந்து கொடுக்கக்கூடிய பொருட்களால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் நாம் ஆன்மீகம் ரீதியாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது இரவு முழுவதும் ஆலயத்தில் இருந்து கண் விழிக்க முடியாதுன்னு நினைப்பவர்கள் கூட முதல் கால பூஜை சமயத்தில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வருவார்கள். அப்பொழுது தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களையும் வாங்கி கொடுப்பாங்க. அதே போல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில வந்து தீபத்தை ஏற்றி நாம வழிபாடு செய்து அந்த வேண்டுதலுக்குரிய பலனை வந்து பெற முடியும். அதே போல நாம வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்களை வைத்து நமக்கு பலன் கிடைக்கும். அதை பற்றி நாம தெரிஞ்சு கொள்ளலாம். சிவராத்திரி அன்று சிவபெருமான் ஆலயத்துல நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். நெய் மற்றும் நல்லெண்ணெய் சுத்தமான சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். நமக்கு அதிக அளவில் வந்து அதாவது கடன் பிரச்சனை இருக்கிறது, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா 9 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா 8 அகல் விளக்குகளை வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எதிரிகளால் வந்து ஏற்படக்கூடிய தொல்லைகள் முற்றிலும் நீங்கணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னா 6 அகல் விளக்குகள் வந்து ஏற்றி வந்து தீபம் வழிபாடு செய்யுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் வந்து குறைபாடு இருக்கிறது, எவ்வளவு மருத்துவம் வந்து எடுத்துக்கொண்டாலும் எந்தவித பலனும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா 7 அல்லது 8 எண்ணிக்கையில தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். எப்பொழுதும் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நன்மைகள் நடந்தால் பல விஷயங்கள் வந்து தோல்வி அடையும் இல்லையா? அப்படின்னு சொல்லி நீங்க புலம்பினீங்கன்னு சொன்னா ஏற்ற இறக்கத்துடன் வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நிலையான நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாழ்க்கை அமையணும்னு சொல்லி விரும்பினீங்கன்னா சுத்தமான சந்தன பொடியை வந்து வாங்கி சிவபெருமானுக்கு திலகம் வைப்பதற்காக வந்து கொடுக்கணும். அபிஷேகத்திற்கு கொடுப்பதை விட வந்து இப்படி வந்து திலகம் வைப்பவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அதிக அளவில் பலன் கிடைக்கும். முடிந்த அளவிற்கு சுத்தமான சந்தனமாக பார்த்து நீங்க வாங்கி கொடுங்கள். அல்லது நாமளே வந்து சந்தனக்கட்டையை வாங்கி பன்னீர் ஊற்றி வந்து இழைத்து அந்த சந்தனத்தை வந்து விழுத கொண்டு போய் நாம கொடுக்கலாம். அது வந்து இன்னும் அதிக பலன் கொடுக்கும். அதே போல சிவபெருமானுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய வில்வம், இந்த வில்வத்தோடு சேர்த்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாசனை மிகுந்த மலரையும் சேர்த்து நீங்க வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்தீங்கன்னாலும் சிவன் மற்றும் குருவின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலம் கூட செல்வ வளம் அதிகரிக்கும். அதே போல அன்றைய தினத்துல நெய்வேத்தியமாக வந்து சுவாமிக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல் போன்றவற்றையும் வைத்து வழிபாடு செய்யலாம். அங்கு வரும் பக்தர்களுக்கும் நீங்கள் அதை கொடுக்கலாம். தங்கள் நகைகள் வந்து சேருவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் தீரும். உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். அடுத்ததாக தூபம் காட்டுவதற்கான சந்தன ஊதுபத்திகளை வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலமும் சாம்பிராணி தூபம் போட்டு தருவதன் மூலமும் சனி பகவானால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி வருகிறது என்பதால் அந்த சனி பெயர்ச்சியினால் வந்து பலரும் பலவிதமான சங்கடங்களுக்கு வந்து ஆளாக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அப்படிப்பட்டவர்கள் சிவராத்திரி அன்று சந்தன ஊதுபத்தி மற்றும் தூபத்தை வந்து கொடுப்பதன் மூலம் கூட சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையும். அதிக அளவில் வந்து சிரமப்படாமல் வறுமை நிலையில் இருப்பவர்கள் கூட மேல் சொன்ன பொருட்களை வந்து உங்களால் இயன்ற அளவு வந்து வாங்கி சிவபெருமானின் ஆலயத்திற்கு வந்து சிவனுக்கு கொடுப்பதன் மூலம், தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலமும் உங்களுடைய வாழ்க்கையில எண்ணிலடங்காத நன்மைகள் நடைபெறும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.